நம்ம எல்லாரும் மனசுக்குள்ளேயும் பகுத்து அறியும் தன்மை துளிர் விட்டு எரியணும் அப்படின்னு ஸ்ரீகிருஷ்ணர் சொல்றாரு பகவத்கீதையில. ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். We are looking at Bhagavad Gita chapter three, Karma Yoga, verse thirty-four, முப்பத்தி நாலு. Let us get into the shloka. It goes thus. இந்திரியஸ்தேந்திரியஸ்யார்த்தே ராகத்வேஷௌ வியவஸ்திதௌ தயோர் நவசனமாகச்சேத் தௌஹ்யஸ்ய பரிபந்தினௌ. படிச்சிட்டோம். ஓகே, மீனிங் என்ன சொல்றாரு அப்படின்னா, the sense naturally experience attachment and aversion towards sense objects, but do not controlled by them, for they are the waylayers and foes. போன ஸ்லோகால பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன சொன்னாரு அப்படின்னா, கேள்வி கேட்கறது ஏன் கேள்வி கேட்க, better you follow whatever I say, அதுக்கப்புறம் இல்ல அதை தாண்டி நான் கேள்வி கேட்கணும் அப்படின்னா சரிப்பா நீ கேளு, அதுக்கு உண்டான ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் வந்து இவென்ச்சுவலி நீ தான் கேள்வி கேட்குறேங்கிறதுனால ப்ரோஸ் அண்ட் கான்ஸை நீ தான் அனுபவிச்சாகணும். அதுக்கப்புறம் நீ என்னதான் கேள்வி கேட்டாலும் உன்னுடைய குணாதிசயங்கள் உடைய தாக்கம் எதுல அதிகமா இருக்கோ அந்த ஆங்கிள் தான் நீ போவ. அதனால நீ கேட்கிற கேள்விகள் வந்து உன்னுடைய ஆத்மார்த்தமான கேள்விகளா இருந்ததுன்னா ஜஸ்ட் ஃபாலோ தெம். இல்ல உன்னுடைய ஈகோ தன்னுடைய நிலை நிற்ப காப்பாத்துறதுக்காக அந்த கேள்விகளை கேட்குது அப்படின்னா ஜஸ்ட் இக்னோர் those questions அப்படின்னு சொன்னார்ல. In continuation to what he said on thirty-third sloka, இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, the senses, ஐம்புலன்கள் naturally experience attachment towards attachment and aversion towards sense objects. Okay, இது first line. Those who do not control by them, for they are waylayers and foes. இது second line. இந்த first line மட்டும் பார்த்தோம் அப்படின்னா, போன வீடியோல போன ஸ்லோகால பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன சொன்னார்னா, உன்னுடைய குணாதிசயங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எதுல அதிகமா இருக்கோ அது அதுதான் உன்னுடைய இயல்பான தன்மையா இருக்கும் அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, நாம வந்து பகுத்து அறியும் தன்மை நமக்குள்ள வளர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதாவது இந்த கேள்வி என் மனசுல ஒரு கேள்வி வருது அப்படின்னா இது வந்து ஆத்மார்த்தமான கேள்வியா, என்னுடைய குணாதிசயங்கள் நோக்கி genuinely I have this doubt அப்படிங்கிற மாதிரி அந்த கேள்வி கேள்வியுடைய எழுப்பு அப்படி இருக்கா, இல்லை என்னுடைய ஈகோ என்னுடைய அகங்காரம் தன் தன்னிலை தன்னிலையை நிலைநிறுத்துவதற்காக இந்த கேள்வி கேட்குதா அப்படிங்கிறதுல இங்க அதோட அடுத்த லெவலா த சென்ஸ் நேச்சுரலி எக்ஸ்பீரியன்ஸ், அதை எப்படி பண்ணணும். இப்போ போன ஸ்லோகா சொல்லிட்டார்ல, இப்படிலாம் நீ பிரிச்சு பார்த்து பகுத்தறிவோட அணுகணும் அப்படின்னு, அதை எப்படி பண்ணணும், how to அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகால சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மளுடைய குணாதிசயங்களுடைய தாக்கம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கல்ல, குணாதிசயங்களுடைய இருப்பிடம் என்ன அப்படின்னா அதாவது செயல் தளத்துல குணாதிசயங்களுடைய இருப்பிடம் என்ன அப்படின்னா நம்மளுடைய சென்சஸ், ஐம்புலன்கள். ஐம்புலன்கள் தான். ஐம்புலன்கள் மூலமா நாம இந்த வெளி உலகத்தை அனுபவிக்கும் போது the sense naturally experience attachment and aversion. அதாவது நாக்குன்னு இருக்கு, அது வந்து சென்ஸ். ருசி அப்படிங்கிறது sensual experience. There should be some ஆப்ஜெக்ட்ல, கண்ணு முன்னாடி குலாப் ஜாமுன் இருந்தா தானே நான் அந்த ருசிக்க முடியும். அதுதான் sense object. So senses, sensual pleasure, sense object அப்படின்னு மூணு விஷயம் இருக்கு. அது மூலமா தான் நம்ம சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனை அனுபவிக்கிறோம். இப்படி இருக்கு இந்த இந்த ட்ரைபார்ட், இந்த மூணு சைக்கிள் இருக்கும்போது இவென்ச்சுவலி நம்மளுடைய சென்சஸுக்கு சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸை நோக்கி அவர்ஷனும் அட்டாச்மெண்ட்டும் ஏற்படும். அதாவது சென்ஸ் வந்து நம்ம நாக்கு அப்படின்னு இங்க வச்சுட்டோம் அப்படின்னா குலாப் ஜாமுன் பிடிக்கும், ரசகுல்லா பிடிக்கும், ஐஸ்கிரீம் பிடிக்கும், பாவக்காய் பிடிக்காது, வேற ஏதோ ஒண்ணு பிடிக்காது அப்படின்னு லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ். இதே வந்து கண்ணு அப்படின்னு வச்சோம்னா இந்த இந்த அழகான விஷயங்களை பார்க்க பிடிக்கும். ஒரு பூந்தோட்டமா அது எனக்கு பார்க்க பிடிக்கும்பா, ஒரு குப்பை தொட்டியா இல்ல அது எனக்கு பார்க்க பிடிக்காதுப்பா அப்படின்னு. அதே மாதிரி நம்மளுடைய சென்ஸ் வந்து மூக்கு நல்லா கோல்டு இருக்கு, அப்படி இருந்தது அப்படின்னா ஐயோ வாசனை வாங்க போலாம், அது பூந்தோட்டத்திலேருந்து அழகான பூலேருந்து வர வாசனையா இருக்கலாம், இல்ல பிரியாணி வாசனையா இருக்கலாம், நம்ம மூக்கு அதை ரசிக்க ஆசைப்படும். இல்ல ஒரு நாத்தம், ஒரு ஸ்மெல்லு அப்படின்னா நம்ம மூக்கு வந்து அதை ரசிக்க ஆசைப்படாது. ஸோ ஆல் our senses, நம்மளுடைய ஐம்புலன்களும் அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் அட்டாச்மெண்ட் அண்ட் டிஸ்அட்டாச்மெண்ட் அது பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். But do not controlled by them, they are the waylayers and force. அதாவது நமக்கு இந்த வெளி உலகத்துடைய நட்பு ஏற்படுவதற்கும் இந்த வெளி உலகத்துடைய நமக்கு வந்து ஃபோர்ஸ், எதிர்ப்பு, for all our positive experience and all our negative experience நம்மளுடைய சென்சுவல் பிளஷர் வந்துடைய லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் தான் இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டராக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை வந்து நாம புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தெரியும். அந்த பகுத்து அறியும் தள்ளம் இருக்கு இல்லையா? இப்போ வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவருடைய ஈகோ வந்து ஸ்வீட்டு தானே, சாப்பிடு அப்புறமா அனுபவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும். ஆனா அங்க ஒரு டிஸ்கிரிமினேட்டிவ் இன்டெலிஜென்ஸ், பகுத்தறிவு பிளே பண்ணா, இப்ப நீ சாப்பிட்ட அப்படின்னா அப்புறமா நீ தாண்டா அவஸ்தைப்படணும், அதனால சாப்பிடாத அப்படின்னு அந்த ஈகோவுடைய விஷ வந்து கட் ஆஃப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி தான். So there should always be a discriminative intelligence. பகுத்து அறியும் தன்மை எப்பொழுதும் உன் மனசுக்குள்ள வந்து துளிர் விட்டு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கறத தான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இந்த ஸ்லோகால சொல்றாரு. அது பகுத்து அறியும் தன்மை துளிர் விட்டு எரியறதுக்கு ஒரு இருப்பிடம் இருக்கணும் இல்லையா? அந்த இருப்பிடம் தான் விட்னஸிங் கான்சியஸ்னஸ் அப்படின்னு பௌத்தத்துல சொல்றாங்க. அதாவது கான்சியஸ்னஸ் அப்படின்னு நம்ம மெடிக்கல் டேர்ம்ல சொல்லிட்டோம் அப்படின்னாலே கான்சியஸா இருக்கும், கான்சியஸா இல்லாம இருக்கும் அப்படின்னு. ஆனா ஸ்பிரிச்சுவல் டேர்ம்ல கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டோம்னா என்னுடைய அகங்காரம் இது, என்னுடைய சென்சுவல் பிளஷர் இது அப்படின்னு ஒரு இருப்பிடத்திலேருந்து நம்ம இருந்து பிரிச்சு பார்க்கிறோம்ல, அந்த பகுத்து அறியும் தளத்தை நம்ம பிரிச்சு பார்க்கறதுக்கு இப்ப விஜய் சேதுபதி ஏதோ ஒரு இன்டர்வியூல சொல்லுவாரு, நெகட்டிவ் எனர்ஜி வந்து சார்ந்துண்ணிகள், நம்ம எந்த லெவலுக்கு வந்தாலும் அவங்களும் வந்துகிட்டே இருப்பாங்க, அவங்க கூட நான் பேச மாட்டேன், எந்த இடத்துல நான் பேசுறேன் எந்த இடத்துல என்னுடைய ஈகோ பேசுது அப்படின்னு நான் வந்து பிரிச்சு பார்த்துருவேன், ஈகோ பேசுது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு நான் சாரி தலைவரை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துருவேன் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம எல்லாரும் மனசுக்குள்ளேயும் பகுத்து அறியும் தன்மை துளிர் விட்டு எரியணும் அப்படின்னு ஸ்ரீகிருஷ்ணர் சொல்றாரு பகவத்கீதையில. அந்த பகுத்தறியும் தன்மையுடைய இருப்பிடம் வந்து நம்மளுடைய அகங்காரம் இல்லை, நம்மளுடைய விட்னஸிங் கான்சியஸ்னஸ் அப்படின்னு ஸ்பிரிச்சுவல் ஆஸ்பெக்ட்ல பார்க்கிறோம். அண்ட் அந்த பகுத்தறியும் தன்மையை நம்ம வளர்த்துக்கலாம். That's it for now in thirty four shloka. அடுத்து முப்பத்தி அஞ்சாவது ஸ்லோகா அடுத்த வீடியோல பார்க்கலாம். Till then, bye.